He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
இந்த வீடியோ கேட்டு முடிக்கும் போது உங்களுக்கு என்ன தோணும் அப்படின்னா, என்னடா இப்படி பண்ணுறாங்களடா, கொஞ்ச நேரம் மனுஷனை நிம்மதியாக இருக்க விட்றாங்களா அப்படின்னு கண்டிப்பாக தோணும். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ 2025 சாம்பியன்ஸ் ட்ராஃபி ஃபைனலில் இந்தியாவும் நியூசிலாந்தும் நாளை மறுநாள் துபாயில் மோத இருக்கிறாங்க. இந்த நியூசிலாந்து வந்து எப்போவுமே இந்தியாவுக்கு ஒரு சவால் அளிக்கக்கூடிய அணியாக தான் ஐசிசியோடைய போட்டிகளில் இருந்திருக்காங்க. அதுக்கு உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா, ஏற்கனவே 2 முறை ஐசிசி ஃபைனலில் இந்தியாவும் நியூசிலாந்தும் மோதி இருக்கிறாங்க. இதில் நியூசிலாந்தே வெற்றி பெற்றிருக்கிறாங்க. இயர் 2000 சாம்பியன்ஸ் ட்ராஃபி ஃபைனல் இந்தியாவும் நியூசிலாந்தும் மோதுறாங்க. அதில் நியூசிலாந்து இந்தியாவை அடித்து கப் எடுத்துகிட்டு போயிடுவான். அதில் ஒரு கட்டத்தில் இந்தியா ஈஸியாக ஜெயிக்கிற மாதிரி தான் இருப்பான். இந்தியா 264 ரன்கள் அடிச்சிருப்பாங்க. 132க்கே 5 விக்கெட் போயிடும் நியூசிலாந்துக்கு. ஆனால் கிறிஸ் ஹெய்ன்ஸ் அப்படிங்கிற ஒரே ஆள் நின்று செஞ்சுரி அடித்து நியூசிலாந்தை ஜெயிக்க வச்சுட்டு தான் போவான். இது வந்து இயர் 2000ஓட கதை. அதன் பிறகு 2021 வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல் இந்தியாவுக்கும் நியூசிலாந்துக்கும் நடக்குது. இதுலேயும் நியூசிலாந்து வந்து இந்தியாவை வீழ்த்தி வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் கோப்பையை தட்டிட்டு போயிடுவான். இந்த மாதிரி ஏற்கனவே ஐசிசி போட்டியில் நடந்த 2 ஃபைனல்லையும் நியூசிலாந்து இந்தியாவை வீழ்த்தி இருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் இப்போ சமீபத்தில் நடந்த டெஸ்ட் போட்டி 3 டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் ஆடுறதுக்காக நியூசிலாந்து இந்தியா வந்திருந்தாங்க. எப்போதுமே இந்தியாவை இந்திய மண்ணில் வீழ்த்துறங்கிறது அவ்வளவு லேசான காரியம் இல்லை. ஆனால் 3 டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் 3ஐயும் ஜெயிச்சு 3-0 அப்படின்னு வாஷ் அவுட் பண்ணி ஒரு வரலாற்று வெற்றியை நியூசிலாந்து பதிவு செஞ்சுட்டு போவாங்க. இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, நியூசிலாந்து எப்போதுமே இந்திய அணிக்கு ஒரு சவால் அளிக்கக்கூடிய அணியாக முக்கியமான போட்டிகளில் ஒரு சிம்ம சொப்பனமாக இருந்திருக்கிறாங்க. இப்போ 2025 சாம்பியன்ஸ் ட்ராஃபி கப் வந்து நாளை மறுநாள் ஃபைனல் நடக்க இருக்குது. இப்போ இந்த போட்டியை வச்சு தான் என்ன சொல்கிறாங்க, ஏற்கனவே நடந்த விஷயத்தை சொல்லி காட்டி நம்மளை அதிர வைக்கிறாங்க. என்ன அப்படின்னா, 2017 சாம்பியன்ஸ் டிராஃபியில் இந்தியாவும் பாகிஸ்தானும் மோதுவாங்க. லீக் போட்டிகளில் இந்தியா பாகிஸ்தானை ஜெயிப்பான். ஃபைனலில் இந்தியாவும் பாகிஸ்தான் தான் வருவாங்க. ஆனால் பாகிஸ்தான் இந்தியாவை அடித்து கப்பை எடுத்துருவான். 2017 லீக்கில் பாகிஸ்தான் தோற்று ஃபைனலில் இந்தியாவை அடிச்சிருவான். அதே 2023 உலகக்கோப்பை, ஒரு நாள் உலகக்கோப்பை, இதில் லீக் போட்டியில் ஆஸ்திரேலியாவை இந்தியா அடிச்சிருவான். ஃபைனலில் இந்தியாவும் ஆஸ்திரேலியாவும் தான் வருவாங்க. ஃபைனலில் ஆஸ்திரேலியா இந்தியாவை அடித்து கப்பை எடுத்துருவான். எப்படி லீக்கில் இந்தியா ஜெயிச்சு ஃபைனலில் ஆஸ்திரேலியாட்ட தோற்றுருவான். 2017லையும் அதே கதை, 2023லையும் அதே கதை. இப்போ 2025 லீக் போட்டியில் இந்தியா நியூசிலாந்தை ஜெயிச்சிருக்கான். அப்போ ஃபைனலில் என்ன நடக்க போகுது? ஏற்கனவே நடந்த மாதிரி தான் இங்கேயும் நடக்க போகுதுன்னு சொல்லி ஒரு பெரிய வெடிகுண்டை தூக்கி போடுறாங்க. 2017 லீக்கில் பாகிஸ்தானை ஜெயிச்சுட்டு பாகிஸ்தான்கிட்ட ஃபைனலில் தோப்பான். 2023 லீக்கில் ஆஸ்திரேலியாவை ஜெயிச்சுட்டு ஃபைனலில் ஆஸ்திரேலியாட்ட தோப்பான். 2025 நியூசிலாந்தை லீக்கில் ஜெயிச்சுட்டு ஃபைனலில் தோக்க போகிறான் அப்படின்னு சொல்லி ஒரு அதிர வைக்கிற ஒரு புள்ளி விவரத்தை சொல்கிறாங்க. இந்த புள்ளி விவரத்தை கேட்டவுடனே நமக்குலாம் வயிற்றுல புளியை கரைக்குது. என்னதே வந்து இந்தியா வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது, ஆஸ்திரேலியா மாதிரியான அணிகளெல்லாம் அடித்து பறக்க விட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னாலுமே இந்த புள்ளி விவர கணக்கை கேட்கும்போது நமக்கு ஒரு வித பதட்டமாக தான் இருக்குது. ஒருவேளை அந்த மாதிரி நடந்துருமோ அப்படின்னு நமக்கே சிந்திக்க தோணுதுங்க. என்னடா இதை நான் ஃபஸ்ட் லைனில் சொன்னேன்ல அதே தான். ஏடா கொஞ்ச நேரம் மனுஷனை நிம்மதியாக இருக்க முடியலடா, ஏன்டா இந்த மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னு தான் நமக்கு கேட்க தோணுது. இதை பற்றியான உங்கள் எண்ணங்கள், உங்கள் அபிப்பிராயங்களில் கமெண்டில் சொல்லுங்கள். ஆனாலும் இந்தியா இருக்கிற பொசிஷனுக்கு நிச்சயமாக அசால்ட்டாக கருப்பு குதிரையை, அதாவது கீவிஸை அடித்து பறக்க விட்டு இந்த முறை கப்பை எடுப்பாங்க அப்படிங்கிறதுல எந்தவித மாற்றமும் இல்லை அப்படின்னு இந்திய ரசிகர்கள் உறுதியாக நம்புகிறாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.